புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. நாடியவர்களுக்கு ஈமானையும் நாடாதவர்களுக்கு ஈமான் இல்லை என்று முடிவு செய்யக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அத்தியாயம் ரெண்டு, வசனம் நூற்றி ஒம்பது. வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலோர் உண்மை அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் தாங்கள் மனதில் உள்ள பொறாமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்ட பின் உங்களை நிராகரிப்போராக மாற்றிவிட வேண்டுமென விரும்புகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். எக்ஸாம்பிள், வேதம் உடையவர்களே இதுதான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஈமான் கொண்டவர்களுடைய மனசை கெடுத்து திருப்பியும் வெளியில் அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்கள அல்லாட்டன்னு உத்தரவு வர்றது வரைக்கும் அவங்க போக்கிலேயே நீங்கள் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த வசனத்தை இறக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கோ ஃபேஸ்புக் நண்பர்களுக்கோ யூடியூப் நண்பர்களுக்கோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க, இந்த சேனலுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு கியாம நாள் வரை நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி நீண்ட ஆயுளையும் நிரந்தரமான செல்வத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கொடுப்பானாக என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.